ஹே ஹாய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஆர்ஜே இன்ஃபோடெக் அப்படின்றத கிராஸ் பண்ணி Raja Nagamuthu அப்படின்னு போட்டு ஒரு டெம்ப்ளேட் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. நம்ம ரெகுலராக பார்க்குற நண்பர்களுக்கு தெரியும், நம்ம சேனலில் வந்து இலவச விவசாய மின் இணைப்பு சம்மந்தமாகவோ இல்லை வந்து ஒரு அரசு துறை சம்மந்தமாகவோ தான் வீடியோ போட்டுட்ருந்தோம். இனிஷியல் ஸ்டேஜில் வந்து நான் வீடியோ சேனல் வந்து யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணும் பொழுது ஒரு மணி இன்கம் பர்பஸ் அப்படிங்கிற மாதிரிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணல. சும்மா நமக்கு தெரிஞ்சதை ஒரு நிறைய பேருக்கு தெரியல. நிறைய பேர் என்கிட்ட ஆரம்பத்துலேருந்தே சின்ன சின்ன உதவிகள்லாம் கேட்பாங்க. இது துறை சம்மந்தமாகவோ இல்லை அலுவல் சம்மந்தமாகவோ இல்லை அரசு துறை சம்மந்தமாகவோ. அப்படி கேட்கும் பொழுது அவங்களுக்கு தனித்தனியாக ஒவ்வொருத்தருக்கும் நான் நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துட்ருப்பேன். அப்போ ஏன் அதை நம்ம வீடியோ பண்ணால் நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகும்ல, அப்போ நிறைய பேர் வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறதுக்கு நான் சொல்கிறது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து ஒரு இன்டர்நெட் நல்லா அப்போ தான் பாப்புலராக ஜியோலாம் வந்து பாப்புலர் ஆகிட்டு இருக்கு. அந்த டைமில் சரி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணது. ஸோ அப்போ வந்து என்ன பேர் வைக்கலாம் யூடியூப் சேனலுக்கு அப்படின்னு யோசிச்சது வந்து ராஜாவிலேருந்து ஆர்ஜே அப்படிங்கிறத மட்டும் எடுத்துகிட்டு இன்ஃபோடெக் அப்படின்னு போட்டேன். இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன், ஒரு டெக்னாலஜி சம்மந்தமாக சொல்கிறோம், அது ஒரு இன்ஃபோடெக் அப்படிங்கிற மாதிரி. அப்போது அந்த மாதிரி இதில் ட்ரெண்டிங்கில் இருந்துச்சுங்கனால அந்த மாதிரி பேர் வச்சுருந்தேன், ஆர்ஜே இன்ஃபோடெக் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஏன் இந்த பேர் திடீர்னு மாற்றுறதுக்கு காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஆக்சுவலாக இபியில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இபியில் இப்போ நான் வந்து இருந்த போஸ்ட்லேருந்து இன்னொரு போஸ்ட்டு டெக்னிக்கல் அசிஸ்டண்ட்டுன்னு சொல்லி ஒரு போஸ்ட்டுக்கு வந்து ப்ரொமோஷனலில் போயிட்டேன். உங்களுக்கு நான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருந்த போஸ்ட்டில் இல்லை, நான் இப்போது அடுத்த போஸ்ட்டுக்கு நான் போயிட்டேன். அதனால் கண்டினியூஸாக என்னால் வந்து வீடியோஸ் வந்து உங்களுக்கு அக்ரி சம்மந்தமாக போட முடியுமான்னு தெரியல. அக்ரி சம்மந்தமாக நான் அப்டேட் பண்ணுறேன் எனக்கு, ஏன்னா அது ரிலேட்டடாக டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறதுனால அது ரிலேட்டடாக நியூஸ் எனக்கு வராமல் இருக்காது. நான் அதை தெரிஞ்சு அந்த நியூஸ் எல்லாம் அப்டேட் பண்ணுவேன். ஆனால் ஃப்ளூயண்ட்டாக அந்த அளவுக்கு முன்னாடி போட்ட அளவுக்கு என்னால் போட முடியுமா அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் இன்ஃபர்மேஷன் எனக்கு எப்படி இருந்தாலும் எனக்கு காதுக்கு வந்துடும். ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன டிலே ஆகுமே தவிர என்னால் இன்ஃபர்மேஷன் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அதனால் வந்து நேம் வந்து அந்த இனிமேட்டுக்கும் அது மட்டும் இல்லாமல் நிறைய இப்போ நீங்கள் லாஸ்ட்லேயே பார்த்துருந்தீங்கன்னா ஷார்ட்ஸ் நிறைய போட ஆரம்பிச்சிருந்தேன். டெய்லியும் ஒரு ஷார்ட்ஸ் போடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இடையில இந்த பொங்கல் லீவு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாம் மிஸ் பண்ணியாச்சு. முடிஞ்ச அளவுக்கு டெய்லியும் அதனாச்சும் ஒரு ஷார்ட்ஸ்னால் சின்ன வீடியோ, இந்த இப்போ இந்த சைடில் எப்படி பார்க்குற மாதிரி ஸ்க்ரோல் பண்ணி ரீல்ஸ் பார்க்குறீங்களா அந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து இதில் யூடியூப்பில் போடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. அது வந்தும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் பண்ணுற மாதிரியான வீடியோக்களும் ப்ளஸ் வந்து எனக்கு பிடிச்ச எனக்கு தோன்ற வீடியோக்கள் எதாக இருந்தாலும் நான் போடுவேன். இப்போ ஏதாவது ஒரு சமூக நீதி பிரச்சனை ஒன்று வருது அப்படின்னா அது குரல் கொடுக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி வீடியோவும் போடுவேன். யாரையாவது ஒருத்தர் கொஷின் பண்ணி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரினாலும் அந்த கொஷின் பண்ணி கேட்குற மாதிரியான வீடியோவும் போடுவேன். இபி சம்மந்தமான வீடியோவும் போடுவேன். இதெல்லாமே நான் ஷார்ட்ஸில் சொல்கிறேன். மெயினாக போடுற அளவுக்கு எனக்கு நேரம் இருக்குமான்னு தெரியல. நேரம் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக போடுறேன். எனக்கு பெரும்பாலும் இனிமேல் நேரம் இருக்காதுன்னு எனக்கு தோணுது. அதனால் ஷார்ட்ஸ் மட்டும் போடலாம். அந்த ஒரு வீடியோ வந்து நம்ம ஒரு வாரம் 10 நாள் கிரமிச்சு போடும் பொழுது அதுக்கான ரீச் வந்து குறைவாக இருக்கும். அப்போ நம்ம வந்து சஸ்டைனபிலிட்டியாக நம்ம யூடியூப்பில் இருந்தால் மட்டும்தான் அந்த வீடியோ வந்து டக்குன்னு உங்களுக்கு ரீச் ஆகும். நான் இன்னும் ஒரு 6 மாதம் கழிச்சு ஏதோ ஒரு இபி சம்மந்தமாக ஒரு வீடியோ போடுறேன், எனக்கு பெருசாக வியூஸ் போகாது. அப்போ உங்களுக்கு அது வந்து சேராது. என்ன தான் நீங்கள் வந்து என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தாலும், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிருந்தாலும் அது வந்து சேர்றதுக்கான டிலே, அதை ரீச் எடுத்துக்க டிலே இருக்கும். இப்போ இதே நான் கண்டினியூஸாக நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா டக்குன்னு வரும் அப்படிங்கிறதுக்காக ஷார்ட்ஸ் எதனாச்சும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க. ஸோ அதனால் அதை மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். ப்ளஸ் வந்து உங்களுக்கு வேறு எதுவும் சம்மந்தமாக நீங்கள் எதுவும் வீடியோ போடணும்னு சொன்னாலுமே நான் கமெண்ட் பண்ணுங்கள், ஒவ்வொரு வீடியோலையும் கமெண்ட் பண்ணுங்கள், அதுலேயுமே நான் வந்து இது பண்ணுறேன். ஸோ அதுக்காக தான் வந்து நேமை வந்து ஆர்ஜே இன்ஃபோடெக்குங்கிறது Raja Nagamuthu அப்படின்றது மாற்றினது. ராஜாங்கிறது என்னுடைய பேர், நாகமுத்துங்கிறது என்னுடைய அப்பாவுடைய பேர். ஸோ அதனால் அதை அப்படியே சேர்த்து எல்லா இடத்துலையுமே நான் சோஷியல் மீடியாவில் அப்படி தான் யூஸ் பண்ணுறேன். இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னாலும் அப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த பேர் அப்படியே நான் Raja Nagamuthu அப்படின்னு சொல்லி யூடியூப் சேனலையும் இந்த யூடியூப் லோகோவையும் மாற்றிட்டேன். ஸோ இதை சொல்லி இதுக்கு ஒரு விளக்கமாடா, இதுக்கு இவ்வளோ பெரிய வீடியோவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுறோம். நம்ம நண்பர்கள்ட்ட இதை ஷேர் பண்ணாமல் எப்படி அப்படிங்கிறதுனால இதையும் ஷேர் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு விளக்க வீடியோ. இனிமேல் நம்ம சேனலில் எல்லா விதமான ஃபன் என்டர்டைன்மெண்ட்டுக்கு நமக்கு நேரமும் இல்லை, அது நம்மளோட ஜாபும் கிடையாது. அரசு துறை சம்மந்தமாகவோ இல்லை ஏதாவது கொஷின் பண்ணி நம்ம வந்து ஒரு அரசு துறையை நம்ம கேள்வி கேட்கக்கூடாது, அரசு டிபார்ட்மெண்ட்டில் இருந்துட்டு அரசு துறை கேள்வி கேட்கக்கூடாது, அதுதான் ரூல்ஸு. அரசு துறையை நம்ம கேள்வி கேட்க போகிறதும் இல்லை. நமக்கு வந்து நடக்கிற ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள், இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி கூட வந்து கேரளாவில் ஒரு பொண்ணு வந்து என்னை இந்த மாதிரி ஹாரஸ்மெண்ட் பண்ணுறான் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போட்டு அந்த நபர் வந்து தற்கொலை வந்து பண்ணிக்கிட்டாங்க. இதை வந்து என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்மளுடைய கருத்து ஒன்று சொல்கிறோம். அந்த மாதிரியான வீடியோக்கள் நான் சொல்கிறது. ஸோ கண்டினியூஸாக அந்த மாதிரி வீடியோ போட ட்ரை பண்ணுறேன், எங்கேஜிங்காக இருக்க ட்ரை பண்ணுறேன். நீங்கள் வந்து எப்படி இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி பின்வரும் நாட்களுக்கும் பின்வரும் வீடியோக்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். பெட்டர் உங்களை நான் கூட நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் பண்ணுறேன். பண்ணுறது எல்லாத்தையும் நான் வீடியோவாக உங்களுக்கு நான் கன்வே பண்ணுறேன். நன்றி நண்பர்களே. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய கற்போம், நிறைய பேசுவோம். Thank you.